நடிகர் விஜய் ரசிகர் மன்றங்கள் தொடங்கி அது மக்கள் இயக்கமாக மாற்றம் செய்து இன்று தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியாக அறிவிக்க பட்டதை தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அண்ணா பேருந்து நிலையம் முன்பு அவரது ரசிகர்கள் இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து பொது மக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டம் அமர்க்களம். நடிகர்கள் அரசியலுக்கு வந்து கட்சி தொடங்குவது தமிழகத்தினுடைய வரலாறாக அமைந்துவிட்டது. அந்த வகையில் மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பு பெற்ற நடிகர் விஜய் ரசிகர் மன்றங்கள் தொடங்கி அது மக்கள் இயக்கமாக மாற்றம் செய்து இன்று தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியாக அறிவிக்க பட்டதை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் ஈசிகர்கள் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் உள்ள விஜயரசிகர் மன்றத்தார் அதன் மாவட்ட தலைவர் சிவா தலைமையில் அண்ணா பேருந்து நிலையம் முன்பு பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருகின்றனர். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் களம் இறங்க முடிவு செய்து உள்ளதாக விஜய் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் எங்கள் அன்பு தளபதி அவர்கள் தமிழக வெற்றி கழகம் எனும் அமைப்பை கட்சியாக மாற்றியிருக்கிறார்கள். அந்த கட்சியானது வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று எங்களது தளபதியை கோட்டையில் அமர்த்துவதற்காக உறவுகள் நாங்கள் அனைவரும் இன்றைய தினம் எங்கள் கட்சியின் ஆரம்பத்தை கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாகர்கோயில் நகரிலே மக்கள் இயக்கமாக நடந்தது இன்று கட்சியாக ஆரம்பிக்கப்பட்டு கோலாகலமாக தமிழகம் முழுவதும் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தளபதி உறவுகளாகிய நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இன்றைய தினத்திலே கூறிக்கொள்வதில் பெருமைப்படுகிறோம். அன்பு உறவுகளுக்கு கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் தளபதி அவர்கள் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.